அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் வந்து இதை வந்து ஆஃபர் போட்டிருக்கோம். ஆஃபர் டாப்ஸ் தான் இது. இது வந்து எஸ் சைஸு, 12 வயசு போடுறது. இது வந்து வெறும் 99 ரூபா தான். இதெல்லாம் இங்க பாருங்க, வெறும் 99 ரூபா. ஓப்பன் டாப்பு, சைடில் ஓப்பன் வந்திருக்கும். குவாலிட்டி நல்லாயிருக்கும். வெறும் 99 ரூபா தான். 5 பீஸ் 500 ரூபான்னு ஆஃபர் போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து 150 ரூபா, 200 ரூபா விற்றது வந்து இப்போ வந்து வெறும் 99 ரூபாய்க்கு ஆஃபர் போட்டிருக்கோம். ஸ்டாக் கிளியரன்ஸ் ஆஃபரு பாருங்க. இது வந்து கடைக்கு வந்தால் தான் இன்ஷா அல்லாஹ். கடைக்கு வந்து நேரில் வந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை என்னால் வர முடியாது அப்படின்னாங்கன்னா வீடியோ கால் போட்டிங்கன்னா, அதாவது உங்கள் பக்கத்தில் யாராச்சும் ஆம்பளைங்களை வச்சுட்டு வீடியோ கால் போட்டிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை ஆம்பளைங்களை கூட வீடியோ கால் போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம கடையில் உள்ள ஸ்டாஃபுங்க வந்து இதை காட்டுவாங்க. நீங்கள் இந்த கலர் வேணும், இந்த கலர் வேணும்னு சொல்லி வீடியோ கால் பார்த்துட்டு எதை வேணாலும் சூஸ் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். வெறும் 50 ரூபாய் தான் ஷிப்பிங்கு. எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு கிலோவுக்கு 50 ரூபா ஷிப்பிங் வரும். இதெல்லாம் வந்து எஸ்ஸு, இது வந்து எம்மு, இதுவும் அதே தான். இது வந்து 13, 14 வயசு போடுறது. இதுலேயே நிறைய கலெக்ஷன் இருக்குது. இந்த பாருங்க, நிறைய கலெக்ஷன் இருக்குது. எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் ஆர்டர் போட்டு எடுத்துக்கலாம். மெரூன் இருக்குது, க்ரீன் இருக்குது, எல்லா சைஸும் ஏற்ற மாதிரி அது மாதிரி இருக்குது. நீங்கள் வேணால் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆர்டர் போட்டு எத்தனை பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். வெறும் 99 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் 50 ரூபா வரும். இது வந்து நேரில் வந்து எடுத்தால் தான் 5 இது 500 ரூபா. அப்படி இல்லை வர முடியலைன்னா நீங்கள் வீடியோ காலில் வந்து போட்டு தான் இதை பார்த்து தான் எடுக்கணும். உங்கள் வீடியோ வந்து நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். லாக் பண்ணி பார்த்துட்டு இதை மட்டும் வந்து பார்த்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம் இன்ஷால்லா. 12 வயசுலேருந்து 13, 14, 15 வயசு வரைக்கும் இருக்குது. பாப்பா வந்து கொஞ்சம் லீனாக இருந்தான்னா போடலாம் இது. அதனால் ஏதாச்சும் ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் சொந்தக்காரங்க இங்கே உங்கள் ஃபேமிலியில் யாராச்சும் இருந்தால் கூட அவங்கள்ட்ட சொல்லி இதை வந்து ஆர்டர் போட்டுக்கலாம் இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.